ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி ரெண்டாவது வகை. ஸ்ரீ துர்காம்பிகைக்கு நூற்றி எட்டு நாமாவளியை சொல்லி அர்ச்சனை செய்யும் விதமாக பல அஷ்டோத்திர சதநாமாவளி இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு இருக்குது. அதில் வந்து முதல் ஸ்லோகம் எல்லாரும் சொல்லக்கூடிய ஸ்லோகம் வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அஷ்டோத்திர சதநாமாவளி ஸ்தோத்திரமும் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி நூற்றி எட்டு பேர்களை சொல்லி அர்ச்சனை செய்யக்கூடிய அஷ்டோத்திர சதநாமாவளி மூணு நாலு வகை இருக்குது. அதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம பதிவு பண்ணுறோம். இதில் எது உங்களுக்கு எளிமையாக இருக்கோ, எது சொல்கிறதுக்கு சுலபமாக இருக்கோ அதை நீங்கள் சொல்லி துர்கை படத்தை வச்சு வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தின் போது பத்தரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தின் போது துர்கை படத்தின் முன்னாடி விளக்கேற்றி செவ்வரளி பூக்களால் அல்லது மலர்களால் துர்கைக்கு அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து துர்காம்பிகையை வேண்டிக் கொண்டால் எல்லா காரிய தடையும் விலகும். குறிப்பாக ஜாதகத்தில் ராகு தோஷம் இருக்கிறவர்களுக்கு இந்த துர்கா பூஜை ரொம்பவே பலன் கொடுப்பதாக இருக்கும். அவர்களுக்கு திருமண தடை இருந்தாலோ அல்லது குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி வேலையில் ப்ரமோஷன், அதுக்கு இன்டர்வியூ போனதில் வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதில் வெற்றியை தர துர்கா தேவியை வேண்டி இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்தாலே போதுமானது. அப்படி அர்ச்சனை செய்ய முடியாதவர்கள் இந்த அஷ்டோத்திர சதநாமாவளியை வெறும் யூடியூப்பில் போட்டு காதால் கேட்டு துர்காம்பிகையை மனதார வேண்டிக் கொண்டாலே துர்காம்பிகையின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் கிடைக்கும். ஓம் துர்காயை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாகௌரியை நமக, ஓம் சண்டிகாயை நமக, ஓம் சர்வஜ்ஞாயை நமக, ஓம் சர்வாலோகேசாயை நமக, ஓம் சர்வகர்ம பலப்பிரதாயை நமக, ஓம் சர்வதீர்த்தமயாயை நமக, ஓம் புண்ணியாயை நமக, ஓம் தேவயோனியே நமக, ஓம் அயோனிஜாயை நமக, ஓம் பூமிஜாயை நமக, ஓம் நிர்குணாயை நமக, ஓம் ஆதாரசக்தியை நமக, ஓம் அனீஸ்வராயை நமக, ஓம் நிர்குணாயை நமக, ஓம் நிரகங்காராயை நமக, ஓம் சர்வகர்ம ஓம் சர்வகர்வ விமர்தின்யை நமக. ஓம் சர்வலோகப்பிரியாயை நமக. ஓம் வாண்யை நமக. ஓம் சர்வ வித்யாதி தேவதாயை நமக. ஓம் பார்வதியை நமக. ஓம் தேவமாத்ரே நமக. ஓம் வனீசாயை நமக. ஓம் விந்தியவாசின்யை நமக. ஓம் தேஜோவதியை நமக. ஓம் மகாமாத்ரே நமக. ஓம் கோடி சூரிய சமப்பிரபாயை நமக. ஓம் தேவதாயை நமக. ஓம் வக்னிரூபாயை நமக. ஓம் சதௌஜசே நமக. ஓம் வர்ணரூபிண்யை நமக. ஓம் குணாஸ்ரயாயை நமக. ஓம் குணமயை நமக. ஓம் குணத்ரய விவர்ஜிதாயை நமக. ஓம் கர்மஞான பிரதாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் சர்வசம்ஹாரகாரிண்யை நமக. ஓம் தர்மஜானாயை நமக. ஓம் தர்மனிஷ்டாயை நமக. ஓம் சர்வகர்ம விவர்ஜிதாயை நமக. ஓம் காமாட்சாயை நமக. ஓம் காமசம்ஹந்திரியை நமக. ஓம் காமக்ரோத விவர்ஜிதாயை நமக. ஓம் சாங்கர்யை நமக. ஓம் சாம்பவ்யை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் சந்திரசூர்யாக்னிலோச்சனாயை நமக. ஓம் சுஜயாயை நமக. ஓம் ஜெயபூமிஷ்டாயை நமக. ஓம் ஜாக்னவ்யை நமக. ஓம் ஜனபூஜிதாயை நமக. ஓம் சாஸ்திராயை நமக. ஓம் சாஸ்திரமயாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் சுபாயை நமக. ஓம் சந்திரார்த்தமஸ்தகாயை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் பிராமர்யை நமக. ஓம் கல்பாயை நமக. ஓம் கரால்யை நமக. ஓம் கிருஷ்ணபிங்கலாயை நமக. ஓம் பிராம்யை நமக. ஓம் நாராயண்யை நமக. ஓம் ரௌத்ராயை நமக. ஓம் சந்திராமிருத பரிசுதாயை நமக. ஓம் ஜேஷ்டாயை நமக. ஓம் இந்திராயை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் ஜெகத் சிருஷ்டியாதிகாரிண்யை நமக. ஓம் பிரம்மாண்டகோடி சம்ஸ்தானாயை நமக. ஓம் காமின்யை நமக. ஓம் கமலாலயாயை நமக. ஓம் காத்யாயன்யை நமக. ஓம் கலாதீதாயை நமக. ஓம் காலசம்ஹாரகாரிண்யை நமக. ஓம் யோகினிஷ்டாயை நமக. ஓம் யோகிகம்யாயை நமக. ஓம் யோகித்யேயாயை நமக. ஓம் தபஸ்வின்யை நமக. ஓம் ஞானரூபாயை நமக. ஓம் நிராகாராயை நமக. ஓம் பக்தாபீஷ்ட பலப்பிரதாயை நமக. ஓம் பூதாத்மிகாயை நமக. ஓம் பூதமாத்திரே நமக. ஓம் பூதேசாயை நமக. ஓம் பூததாரிண்யை நமக. ஓம் ஸ்வதாநாரி மத்தியகதாயை நமக. ஓம் ஷடாதா ஓம் ஷடாதாராதிவர்தின்யை நமக. ஓம் மோகதாயை நமக. ஓம் அம்சுபவாயை நமக. ஓம் சுப்ராயை நமக. ஓம் சூஷ்மாயை நமக. ஓம் மாத்ராயை நமக. ஓம் நிராலசாயை நமக. ஓம் நிம்னகாயை நமக. ஓம் நீலசங்காசாயை நமக. ஓம் நித்யானந்தாயை நமக.
ஓம் ஹராயை நமக. ஓம் பராயை நமக. ஓம் சர்வஜானப்பிரதாயை நமக. ஓம் அனந்தாயை நமக. ஓம் சத்யாயை நமக. ஓம் துர்லபரூபிண்யை நமக. ஓம் சரஸ்வத்யை நமக. ஓம் சர்வகதாயை நமக. ஓம் சர்வாபீஷ்டப்பிரதாயின்யை நமக. ஓம் ஸ்ரீ துர்கா தேவ்யை நமோ நமக. இதி ஸ்ரீ துர்காஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.